மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மகர ராசி நண்பர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு. அது என்ன சிறப்பு பதிவுனா, ஜோதிடம், அறிவியல், மருத்துவம் இந்த மூணுமே ஒன்றை ஒன்று சார்ந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையில் மகர ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய நலக்குறை என்ன, அதையை சரி பண்ணுறதுக்கு அவங்க எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடணும், எந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்க வேணும், வாழ்க்கையில் ஆன்மீகம் சார்ந்து அவங்க வெற்றி அடைகிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த பதிவை பதிவிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, இது உங்களோட குணம் மற்றும் உடல் அமைப்பு, உடல் நலத்தோடு இந்த பதிவு கண்டிப்பாக ஒத்துப்போகும். இந்த பதிவை மகர ராசி நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவோடு இந்த பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். மகரம் அப்படின்னாவே நிலராசி. நிலராசினா பகட்டு இல்லாத ராசி. பகட்டுன்னு என்னங்க? கள்ளங்கவடம் இல்லாத ராசி. அதாவது உங்களோட கருத்துக்களை நீங்கள் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நல்லதை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா அழுத்தம் திருத்தமாக இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசின்னு பார்த்தா இந்த ராசி தான். நம்பி அவங்கள ஆதரிக்கக்கூடிய ராசி. நம்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு உயிரை கூட கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி அப்படின்னா மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறனால இரக்க குணம் சொல்லவே வேண்டியதில்லை. அதிகப்படியான இரக்க குணம் கொண்டவங்க. நீங்கள் அப்படியா இருக்கீங்களா? ஆமாண்ணா எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, உங்கள் ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு அதிகமான மன அழுத்தம் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் நிம்மதியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கூட ஏதாவது ஒரு வகையில் யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து உங்கள் மன அழுத்தத்தை உங்கள் மேலே திணிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வயிற்றுல வலது பக்கம் மேல் வயிற்றுல வலி இருக்கும். அந்த வலி பித்தப்பை கல்லாக இருக்கலாம், பித்த நீர் கோளாறாக கூட இருக்கலாம். அதோட உங்களுக்கு சுவாச கோளாறு அடிக்கடி வந்து போகும். அதிகபட்சம் கண்ணாடி போட்டிருப்பீங்க, கண் சம்பந்தமான ஒரு கோளாறுகள் உங்களுக்கு இருக்கும். அவ்வப்போது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வந்து போகும். தோல் அரிப்பு இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு படர்தாமரை மாதிரி ஏதாவது ஒரு தோல் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனை எப்படின்னா எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, மேல் இந்த செர்விக்கல்ல கழுத்து வலி, இந்த மாதிரியான நலக்குறைகள், அதாவது நோய் தொந்தரவுகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரும்பாலான மகர ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில், அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்கரை வியாதி அப்படிங்கிறது யாரோ ஒருத்தருக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, இது உங்கள் குணநலன், உங்கள் உடல் அமைப்புன்னு வச்சுட்டா உங்கள் பிஸ்னஸுக்கு பார்ட்னர் எப்படி வேணும் அல்லது எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ரிஷபம், கன்னி, மீனம், விருச்சகம் இந்த ராசி உங்கள் நட்புக்கும் சரி உங்கள் தொழிலுக்கும் சரி பார்ட்னராக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, புதுசாக உங்களுக்கு பார்ட்னரை நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா தயக்கம் இல்லாமல் நீங்கள் கேட்டு எந்த மாதிரி உங்களுக்கு ராசி என்ன ராசின்னு கேட்டுட்டு நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இந்த மாதிரி ராசிகளை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிஸ்னஸ்ஸு ப்ளஸ்ஸு உங்கள் குணநலனை பார்த்தாச்சு, உடலமைப்பு பார்த்தாச்சு இல்லையா? நீங்கள் இதை சரியாகிறதுக்கு, உடம்பு சரியாகிறதுக்கு எந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுக்கணும், எந்த உணவுகளை தவிர்க்கணும்னு பார்த்தா, எலும்பு சம்மந்தமான பிரச்சனை உங்களுக்கு வரும் ஆரோக்கியத்தில் அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் என்ன கடைபிடிக்க வேணும் அப்படின்னா கால்சியம் நிறைந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடணும். கண் தொந்தரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால கீரைகள் சாப்பிடணும். கேரட் பீன்ஸு, அவரை காய் சம்பந்தமான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கணும். புளிப்பு இல்லாத பழ வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை அதிகபட்சமாக நீங்கள் சரிவிகிதமாக நீங்கள் எடுத்துக்கங்க. அதோட கொப்பரை தேங்காய், அதாவது இந்த தேங்காய் வந்து தேங்காய்க்குள்ளேயே வந்து வறண்டு ஒரு மாதிரி ஆடு இல்லைங்களா, அந்த மாதிரியான தேங்காய் தான் கொப்பரை தேங்காய்னு சொல்லுவோம். அந்த கொப்பரை தேங்காயை ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பீஸ் நீங்கள் 2 விரல் அளவுக்கு 2-3 பீஸ் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள்னு பார்த்தா மது பழக்கம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விட்டுறணும். புகைப்பழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆகவே ஆகாது. ஏன்னா உங்களுக்கு தொற்று அப்படிங்கிறது உங்களுக்கு தோல் சம்மந்தமான நோய், சுவாசம் சம்மந்தமான நோய், கல்லீரல் பித்தப்பை சம்மந்தமான நோய் வர்றதுனால நீங்கள் மது பழக்கம் புகைப்பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதனால் அது வேண்டாம். தவிர்க்க வேண்டிய உணவுன்னு பார்த்தா, ஏன்னா இன்றைக்கி எல்லாத்தையுமே நாம் சாப்பிட்டுக்கிறோம் இல்லையா, அதிகமான கார உணவுகளை நீங்கள் எடுத்துக்கூடாது. அதிகமான மாமிச உணவுகள் நீங்கள் எடுத்துக்கூடாது. வெள்ளை சர்க்கரை உங்களுக்கு ஆகவே ஆகாது. கடைகள் வாங்கக்கூடிய சிறிய வகையான உணவு பண்டங்கள் அப்படின்னா இந்த கடைக்கு போனோம்னா பஜ்ஜி, போண்டா, சமோசா இந்த மாதிரியான பொருளுக்கு இல்லையா, இது எண்ணெயில் பொரித்த உணவு முக்கியமாக. இது நீங்கள் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதாவது பலகார உணவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஆகாது, சரிங்களா? இது வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு சேர்த்துக்கூடிய உணவு ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு, தவிர்க்க வேண்டிய உணவு பார்த்தாச்சு. அடுத்தது நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் வாழ்வியலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, இதையெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தெய்வ பலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் இல்லையா? நீங்கள் என்ன தான் அழுது புரண்டாலுமே தெய்வத்தினுடைய வழிகாட்டுதல், தெய்வத்தினுடைய துணை இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சாதிக்க முடியாது. நீங்கள் தெய்வம்னு வச்சுக்கோங்க, பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க, அப்பம்மான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது கண்ணுக்கு தெரியாத சக்தின்னு வச்சுக்கோங்க. நான் குறிப்பாக தெய்வம்னு மட்டும் நான் சொல்லலை. ஸோ ஏதாவது ஒரு சக்தின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அது ஏதாவது ஒரு ரூபத்தில் நாம் கும்பிட்டு தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது வருஷத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க. அதே நேரத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வந்து அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபட்டு வரணும். அல்லது போகும்போது அபிஷேகத்தையாவது நீங்கள் பார்த்துட்டு வரணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சுத்தமான தீப விளக்கு எண்ணெய் நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தீப எண்ணெய் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு அடுத்ததாக சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு நீங்கள் அர்ச்சனை வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வரணும். சனிக்கிழமை நாளில் ஆதரவற்றோருக்கு உணவு தானம், புதிய உடை தானம் உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 இட்லி 4 இட்லியாவது வாங்கி யாராவது ஒருத்தருக்காவது, வாரம் ஒருத்தருக்காவது நீங்கள் கொடுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் ஒருத்தர் 2 பேருக்காவது நீங்கள் கொடுங்க.
குளிர்காலம் சம்மந்தமாக அல்லது வெயில் காலத்தில் ஒரு குடை வாங்கி தர்றது, இல்லை உடை வாங்கி தர்றது, ஒரு கம்பளி வாங்கி தர்றதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொருள் வெயிலில் சிரமப்பட்டிருக்கிற ஆதரவற்ற அல்லது முதியவர்களுக்கு இந்த உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுறதோட செல்வ செழிப்பு அதிகரிக்கும். செல்வ செழிப்புனா உங்களுக்கு வந்து கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டெல்லாம் கொடுக்காது. ஆனால் நீங்கள் செய்கிற தொழிலில் அமோகமான வரவேற்பு இருக்கும். வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவாங்க. அது சம்பந்தமான உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். உங்கள் பிஸ்னஸில் டெவலப்மெண்ட்ஸ் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். உங்கள் ஆயுள் ஆரோக்கியம் கூடும். உங்கள் உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு புண்ணியத்தினால் நம்மளுக்கு தீரும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி புண்ணியங்களை நீங்கள் சேர்த்திக்கிறது மூலமாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பதிவை கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா பண்ணி பாருங்கள். இல்லை இதை நான் பண்ணி பார்த்தா எனக்கு டெவலப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்நாள் பரிகாரமாக நீங்கள் இதை செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இதை ஒரு திறவுகோலாக நீங்கள் வச்சு ஏணிப்படியாக வச்சு நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைங்க. அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்மளுக்கு 4 பேர்த்துக்கு உதவிகரமானதாக இருக்கணும். விளம்பரம் இல்லாமல் எந்த உதவி வேணாலும் நீங்கள் செய்யுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் வாங்கி தரனா சரி, அல்லது பசியால் வாடும் எந்த உயிருக்கு நீங்கள் உணவளித்தாலும் சரி, அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். இந்த பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்புகிற தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக அது கைவிடாது. அப்படிங்கிறனால இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னோடய கமெண்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதே நேரத்தில் இந்த உடல் அமைப்பு, இந்த குணநலங்கள், இந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட் மற்ற நண்பர்களுக்கும் அது உதவிகரமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு வழிகாட்டுதலாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டுருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.